அடே அதுக்குள்ள உட்கார்ந்திருக்கங்களா தலைவா ஆதி அப்ப அதே மாதிரி இத இழுச்சு வை இழுச்சு வைப்பா செச்சுக்க என்ன கப்பிளிங் வேணுமா தெரிஞ்ச மாதிரி இருந்து அஜித்து உங்க ஆத்தா கூப்பிடுதா ஆதி ஐயா ஐயா எரிய அப்படியே போ சாமி இறங்கும் போது கூட வராது ஏண்ட தொண்ட தண்ணி போட்டு கத்திக்கிட்டு இருக்கேன் கருப்பா பருப்பான்னு விபூதி அள்ளி போட்டேன்னு ஓதம் பன்னெண்டு டன் ஆகிப்போம் ஓடி போயிடும் எங்க ஐயாக்கு உள்ள காலம் அங்கே குடிக்கே ஊரலில்லே ஒரு ஒழிப்பானதான் நெளிவாக்கினா குடிக்கே உடல் இல்லே அங்க கும்பிட்ட சாமியில்லே அப்படியே சாமி சிரிக்க கூடாது பரப்பனெல்லாம் ரங்கோடி பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தான் போறேன் இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷர் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணலக பார்க்கணும் இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும் இல்லை என்ன முப்பாட்டேன் அண்ட ஜாமி மம்மாண்டு ஓயிருமுன்னு டா மருதங்குடி மண்ணு மருதங்குடி மண்ணு இந்த மண்ணுடா உனக்கு சொந்த மண்ணு கரைவரண்டு ஓடுது கம்மா இலை நீர் அந்த கலங்கடா நிக்கிறேன் மருதுடைய ஐயன் ஆறு பேரு என் மருதங்குடி மருதுடையாரு எந்த குதிரை எலை

மருதங்குடி கம்மா விறகு பட்டு போச்சுடா ஆமா தண்ணி நின்றா பட்டுத்தான் போவான் தண்ணி நின்றா பட்டு தான் போவான் இதெல்லாம் கூட எப்பா எப்படித்தான் போய் படுத்துட்டு வந்து கிலோ விறகு பட்ட உடனே கிளவி மாசம் ஆகுல வர்றா அது விறகு பட்டதைக்கு மாசம் ஆகுறாளா கிளவி மாடு கொண்டு போறாரு எங்க போனாரு வயலுக்கு மேக்க மாடு கொண்டு போது மாடு கண்டு ஈனுது அவர் பார்த்துட்டு போனது காளை மாடுல எப்படி கண்டு போடுச்சு நான் குணாய்ங்க நீ குணாய்ங்க நீங்கதே நீங்கதான் வந்து பார்த்தா கிளவிய காணா இல்லை இதை என்னடா செய்ய இல்லை உங்களுக்கெல்லாம் தூக்கம் இல்லையாடா போடா ஏப்பா ஏப்பா வரி தெரியலன்னா ஏப்பான்னு வியாபாரம் ஏழறைகள் பன்னென்ற ஏழறையில் மூன்று ரெண்டு தானே சொல்லுவாங்க இதில் பன்னென்ற கூடி இட்டு போகுது நான் கோடாயின்னு சொல்றதை கேட்டா நல்லா இருப்பேன் ம் கேட்டு கோட்டின்னு வைப்பேன் இல்லை இல்லை நானூறு டன் ஆயிரம் ஓதம் யூதி நான் கூட அள்ளி போட்டுக்குறேன் அதுல என்ன இருக்கு மீச கருக்குது இனி இனி நல்லா குனிட்டுவியா சொல்லு சொல்லு கிளவி நாத்த புடுங்கி நடம் போது கிழவே குனியா ஏய் என்ன அங்க நாத்த கீழே ஓட்டா கிழவன் குடிஞ்சு எடுத்து கொடுக்குறேன் நட்ட நாத்து வரப்புல பறிஞ்சு வா

இருந்து இருபது கிலோமீட்டர் நான் எப்படி ஒத்தையில போறேன்னா நாலு மணி போல ஒரு மூணு